வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமானது தான் இருக்கும். பட் பயந்துடாதீங்க, பேங்க் சம்மந்தமானது தான். அதனால் ஏதோ கதை சொல்கிறேன்னு நினச்சிட்டு ஓடிடாதீங்க, பயந்துடாதீங்க. பேங்க் சம்மந்தமானது தான், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது தான். அது கடைசியில் தான் உங்களுக்கு தெரியும் ஏன் இதை சொல்கிறான், எதுக்காக சொல்கிறேன், இதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்ட்டு வீடியோனுடைய கடைசியில் தான் தெரியும். இருங்க சார், அதுக்குள்ளே கடைசியில் போகாதீங்க, வெயிட் பண்ணுங்கள், முழுசாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஆஃபீஸில் ஒரு சுப்பீரியர் இருந்தார், எனக்கு மேலே, எனக்கு ஹையர் ஆஃபீஸர். அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் திடீர்னுட்டு கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டார். என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னுட்டு ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். உடனே இவர் என்ன பண்ணார், என்ன ஒவ்வொரு ஷோரூமுக்கும் கூட்டிகிட்டு போனார். இந்த ஷோரூமுக்கு வா, அந்த ஷோரூமுக்கு வா, அங்கே போய் பார்க்கலாம், இங்கே போய் பார்க்கலான்ட்டு டெய்லி ஒரு ஷோரூமுக்கு கூப்பிட்டு போவார். நானும் சொல்லிட்டேன், சார் எனக்கு காரை பற்றி ஒன்றும் தெரியாது சார், அதனால் என்னை கூப்பிட்டு போடுறது வேஸ்ட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ செம்ம வாயா, கூட வா, நீ ஒன்றும் பேச வேணாம் அப்படின்ட்டார். அவர் தான் எனக்கு சிஆர் எழுதுருவார். அவர் ஒழுங்காக எழுதுனா தான் எனக்கு இன்க்ரிமெண்ட் வரும். அதனால் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, அவர் சொல்கிறது தான் கேட்கணும். அதனால் என்ன பண்ணேன், சரி அவர் எங்கே கூப்பிட்றாரோ அங்கே போவோம். அவர் எது சொன்னாலும் மண்டையை மண்டையை ஆட்டிக்குவார். இந்த கார் இது நல்லா இருக்குதா? நல்லா இருக்கு சார். அது நல்லா இருக்கா? நல்லா இருக்குதா? எதையும் நம்ம சொல்கிறது இல்லை, நமக்கு தெரிஞ்சால் தானே சொல்கிறதுக்கு. அதனால் அவர் என்ன சொல்கிறாரோ அவர் மண்டை மண்டையை அடிக்க வேண்டியது தான். ஏன்னா அவர் தான் சிஆர் எழுதணும். அப்புறம் அவர்கிட்ட நம்ம ஏதோ சொல்லி அவர் ஏதோ கசமசன்னு எழுதிட்டாருன்னா வம்பா போயிடும். ஒரு நாள் என்ன பண்ணார், இந்த மாதிரி ஒவ்வொரு நாங்கள் சேலத்தில் இருக்க எல்லா ஷோரூமுக்கும் போயிட்டோம். இந்த ஏதோ ஒரு படத்தில் ஒரு நடிகர் ஒவ்வொரு ஷோரூமுக்கும் போயிட்டு அவனை கண்டவே எல்லாம் பயந்துக்குவாங்க. அது மாதிரி இவங்க சேலத்தில் இருக்கிற எல்லா ஷோரூமுக்கும் நாங்கள் போயிட்டோம். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணார், கூட்டல் வகுத்தல் பெருக்கல் இந்த எல்லாம் பண்ணி ஏதோ ஒரு கணக்கு பண்ணி ஒரு காரு வாங்கிட்டார். இதுதான் நல்ல காருன்னு சொல்லி வாங்கிட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கார் வாங்கின அவரை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இனிமேல் ஒவ்வொரு ஷோரூமும் அலைய தேவையில்ல, அவரை கூட்டிகிட்டு போக தேவையில்ல. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது ஒரு 4 வருஷம் இருக்கும், 3 4 வருஷம் இருக்கும். அதுக்கு பின்னால் ஒரு முறை அவரை பார்த்தேன். பார்த்துட்டு என்ன சொன்னார், யோ காரை விற்றுட்டேன் அப்படின்னாரு. ஏன் சார் ரொம்ப ஆசையாக வாங்கினீங்க, அது விற்றுட்டீங்க, புது கார் வாங்கலான்னு எதாவது ஐடியா இருக்கா லேட்டஸ்ட்டாக அப்படின்னா. அட போய்யா, கார் வாங்குறத விட சும்மா இருக்கலாம் அப்படின்னாரு. நான் கூட என்னடா ரொம்ப வருத்தப்படுறாரு, ஏன் சார் அப்படின்னா. காரை ஓட்டுறதே இல்லையா அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா, எங்கள் சொந்தக்காரு பூரா சேலத்துலேயே தான் இருக்கிறாங்க.
இந்த சந்தோ அந்த சந்தோ அதுக்கு அடுத்த சந்தோ இப்படி தான் இருக்கிறாங்க ஒழிய வெளியூரில் யாரும் இல்லை. ஸோ நாங்கள் வெளியூருக்கு போக தேவையில்லை. யாராச்சும் நண்பர்கள் கல்யாணம் அது இதுன்னா அப்போ தான் அந்த காரை எடுக்கிறோம் இல்லையா? அந்த காரு வீட்டு முன்னால் சும்மா தான் நின்றுட்டுருக்கு. சும்மா நிற்கிறதுக்கும் விட்றாங்களா? நம்ம நண்பர்கள் சும்மா இருக்க மாட்டேன்றாங்க. சார் வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் காரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஓட்டணும் சார். எங்கேயே ஓட்டுறது அரை மணி நேரம்? தேவையில்லாமல் சுற்ற முடியுமாண்ணா? சுற்றலாம் பரவாயில்லைங்க சார், நீங்கள் அரை மணி நேரம் அந்த என்ஜின் ஓடிட்டுருக்கணும், அப்போ தான் பேட்ரி தாங்கும், இல்லைனாக்கா பேட்ரி பிடிச்சிங்க சார் புட்டுக்கும் அப்படின்னாங்க. அடப்பாவீங்களா, இப்படி ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு அரை மணி நேரம், ஏன் எங்கேயும் போகலான்னாலும் பெட்ரோல் செலவு ஆக தானே செய்யும். ஸோ ஒரு அரை மணி நேரம் மாதிரி பண்ணேன். இன்னொருத்தன் என்ன பண்ணேன், இன்னொரு நாள் சார் எங்கேயாச்சும் வெளியில் எடுத்துகிட்டு போகிறீங்களா சார்? இல்லைப்பா எதுவும் தேவையில்லை, தேவை இருந்தால் தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படி போகணும் அப்படின்னு. சார் தேவை இருந்தாலும் சரி தேவை இல்லைன்னாலும் சரி 5 நாள் ஒரு தடவை நீங்கள் ஏர் செக்கப் பண்ணிக்கணும் சார்னா. ஏர் செக்கா? என்ன ஏன் ஏர் செக்கப் பண்ணிக்கணும் சார்? டயருக்கு கார் ஏர் செக் பண்ணிக்கணும் சார் அப்படின்னா. ஏன் அப்படின்னா, இல்லை சார் அது கொஞ்சம் கொஞ்சமாக காற்று இறங்கிரும், 5 நாளைக்கு ஒரு தடவை காற்று இறங்கிரும், நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா டயர் அவுட்டு அப்படின்னா. அடப்பாவீங்களா, இது எனக்கு தெரியாது. ஆமாங்க சார், நீங்கள் அப்பப்போ கார் எடுக்கணும், ஒரு 5 நாளுக்கு ஒரு தடவை போய் ஏர் செக் பண்ணிட்டு வரணும். ஏர் செக் பண்ணிடலாம், செக் பண்ணி கரெக்டாக நீங்கள் காற்று அடிச்சுட்டு வரலன்னா ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தால் அது ஒரே இடத்துல பாரமாகி டயரை சீக்கிரம் புட்டுங்க. அப்புறம் நீங்கள் ஆயிரக்கணக்காக போட்டு டயர் வாங்கணும் சார்னா. ஆடப்பாவீங்களா, இப்படி ஒன்று இருக்குதா அப்படின்ட்டு 2 வாரத்துக்கு ஒரு தடவை பெட்ரோல் பங்குக்கு போய் ஏர் செக் பண்ணிட்டு வந்துடுறேன். இதுதான் பிரச்சனைன்னு பார்த்தா திடீர்னு ஒரு ஃபோன், சார் உங்கள் இன்சூரன்ஸ் முடிஞ்சான்னா. ஓ நான் இன்சூரன்ஸ் வந்து இப்போ கட்டுறது இல்லையா அப்படின்னு சொன்னேன். அவன் என்ன பண்ண, சார் உங்களை சொல்ல சார், உங்கள் காருக்கு சார் அப்படின்னா. காருக்கா? அப்படின்னா. ஆமாம் சார், ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நீங்கள் காருக்கு இன்சூரன்ஸ் கட்டணும் அப்படின்னா. அடப்பாவீங்களா, எவ்வளோ இருந்தாலும் 10,000 சில்லற சொன்னான், 10,000 12,000 சொன்னான். அதுக்கு நாங்கள் ஓடாத காருக்கு இன்சூரன்ஸ் கட்ட சொல்கிறான் அப்படின்ட்டு சரின்ட்டு என்ன பண்ணி தொலையாது அப்படின்ட்டு அது கட்டினேன். கொஞ்ச நாள் கழிச்சு சர்வீஸ் சென்டர்லேருந்து அதுக்கப்புறம் ஃபோன் வர ஆரம்பிச்சு, சார் உங்கள் கார் ஒரு வருஷம் ஆச்சு, சர்வீஸ் பண்ணணும் சார் அப்படின்னா. யோ நான் காரே ஓட்டுறதில்ல, என்னத்துக்கு வீணாக சர்வீஸ் பண்ணணும்னு. சார் நீங்கள் கார் ஓட்டினாலும் சரி ஓட்டலனாலும் சரி வருஷத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணணும் சார். எதுக்கே சர்வீஸ் பண்ணணும், அது எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தான் ஓட்டுறதே இல்லையா, எப்போயோ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கொஞ்சம் அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தான் போயிட்டு வருவோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன எப்படியே இருக்கட்டும் அப்புறம் பேசிக்கலான்னு. சார் அப்படியெல்லாம் இருக்காதீங்க சார், பெரிய பிரச்சனை வந்துடும், ஏன் அப்படின்னு. சார் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஆயிலை மாற்றணும். என்ன ஆயில் மாற்றணும்? பிரேக் ஆயில் மாற்றணும், கூலண்ட் ஆயில் மாற்றணும், இது மாதிரி இன்னொரு ஆயில் எது சொன்னோம், கீர் ஆயில் மாற்றணும், இதெல்லாம் மாற்றணும் சார் அப்படின்னா. மாற்றலாம் என்ன சார், அப்புறம் எங்கேயாச்சும் வழியில் போய் நின்றுக்கும் அப்படின்னா. என்ன அப்படி பயன்படுத்துகிற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து இல்லை சார், வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வண்டியை சர்வீஸ் பண்ணியே ஆகணும், நீங்கள் வண்டியை எடுத்தாலும் சரி எடுக்கலனாலும் சரி சர்வீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் பார்த்தேன், இந்த தொல்லையே வேணாம், ஏர் செக் பண்ண வேணாம், வண்டியை கொஞ்ச நேரம் ஓட்டிகிட்டு இருக்க வேணாம், இன்சூரன்ஸ் கட்ட வேணாம், சர்வீஸ் பண்ண வேணாம், காரே தோட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காரை விற்றுட்டேன்பா அப்படின்ட்டு அந்த அதிகாரி என்கிட்ட சொன்னார். எனக்கு மனசுக்குள்ளே கொஞ்சம் சிரிப்பாகவும் இருந்துச்சு. சிரித்தா கோச்சுக்கு வரன்ட்டு நான் ஒன்றும் சொல்ல, அப்படிங்களா சார், நான் அவரோட சோகமாயிட்டேன். அப்படிங்களா சார், ரொம்ப கஷ்டம்தான் சார் அப்படின்னு சொன்னேன். அதனால தான் ஏன் ஒரு முடிவு பண்ணிட்டேன்னார். என்ன சார் அப்படின்னா, காரை விற்றுட்டு இனிமேல் காரே வாங்குறதில்லன்னு முடிவு பண்ணிட்டேன் சார், முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னாரு. நல்ல காரியம் சார் அப்படின்னா. எதுக்கு அப்புறம் அவரே சொன்னார், எதுக்கே கார் வாங்கணும், இப்போல்லாம் கேப் அதிகமாச்சு, முன்ன வந்து கேபு கம்மியாக இருந்துச்சு, இப்போ கேப் அதிகமாச்சு. ஒரு ஃபோன் பண்ணோமா 10 நிமிஷம் முன்னால் வந்து நம்ம வாசப்படி அருகே கார் நிற்கிது, நம்மளை ஏற்ற வச்சு நம்மளை உட்கார வச்சு கார் டோர் சாத்தி நம்ம எங்கே போகணுமோ அங்கே கொண்டு போய் இறக்கி விட்றாங்க, வாசப்படியிலே இறக்கி விட்றாங்க. ஆஃபீஸ் போனாலும் சரி, அடுத்தவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, அந்த வீட்டு முன்னாலேயோ ஆஃபீஸ் முன்னாலேயோவே இறக்கி விட்டுறாங்க. ஸோ நமக்கு எந்த வித பிரச்சனை இல்லை, காற்று அடிக்கணும்னு பிரச்சனை இல்லை, ஏர் செக் பண்ணு, அதாவது ஏர் செக் பண்ணணும் பிரச்சனை இல்லை, பெட்ரோலுக்கு தான் பார்க்கணுன்னு பிரச்சனை இல்லை, இன்சூரன்ஸ் கட்டணும்னு பிரச்சனை இல்லை, சர்வீஸ் பண்ணணுன்ற பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு 150 ரூபாய் 200 ரூபா கொடுத்தா நமக்கு எங்கே வேணுமோ அங்கே கொண்டு போய் விட்டுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வர்றதுக்கும் திருப்பியும் புக் பண்ணோம்னா திருப்பியும் வீட்டுக்கு வாசப்படியிலே கொண்டு வந்து விட்டுறாங்க. இப்படி இருக்கும்போதே என்னத்துக்கு காரு, என்னத்துக்கு இத்தனை வேலை நம்ம பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு இனிமேல் கார் வாங்குறதே இல்லை, எதுனாலும் கேப் தான். பாவம் அவங்களும் கேப் வச்சுருக்கிறவங்களும் பொழைச்ச மாதிரி இருக்கும், நாமளும் இந்த பிரச்சனையிலேருந்து இன்சூரன்ஸ் பிரச்சனை, சர்வீஸ் பிரச்சனை, ஏர் செக் பண்ணுறது பிரச்சனை, பேட்ரி பிரச்சனை, இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நம்ம பாட்டு ஹாயாக போகலாம், ஹாயாக வரலாம். அதனால் இனிமேல் காரே வாங்குறதில்ல அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அவர் சொல்கிறது ரொம்ப கரெக்ட் தான். எதுக்கு நமக்கு இந்த பிரச்சனை?
பேசாமல் ஃபோன் பண்ணோம்னா இப்போ எல்லாம் முன்ன ரைட்டு காருங்க வராது, இப்போ எல்லாம் ஃபோன் பண்ணோம்னா அடுத்த 10வது நிமிஷமே கார் நம்ம வீட்டு முன்னால் வந்து நின்றுது. எங்கே சொல்கிறோமோ அங்கே கூப்பிட்டு போய் விட்டுறது. அது கார் இடித்தாலும் நமக்கு சம்மந்தம் இல்லை, எங்கேயாச்சும் போய் இடிச்சிட்டாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. அது கோடு கீடு விழுந்துட்டாலும் நமக்கு அதுக்கு மனசு பாதிக்காது. பெட்ரோல் இல்லைன்னு நமக்கு பிரச்சனை இல்லை, அவன் தான் அவதை பார்த்துக்குவாங்க. காற்று இல்லைன்னா பிரச்சனை இல்லை, அதை அவங்க பார்த்துக்குவாங்க. இன்சூரன்ஸ் இல்லைனா பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை. அப்படியே ஹாயாக உக்காந்துட்டு இப்போ வேணுங்கிற இடத்துல போய் இறங்கிட்டு இந்தாப்பா உனக்கு காசுன்னு கொடுத்துட்டு நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். நல்லா ரொம்ப நல்லா தான் இருந்தது. நீங்களும் யோசிச்சு பாருங்கள். சப்போஸ் கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்களும் யோசிச்சு பாருங்கள், இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளால் ஃபேஸ் பண்ணியும் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கார் வாங்குங்க. இல்லை இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கார் வாங்குகிற ஐடியாவை தலைமுழுகிறீங்க. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக இந்த வீடியோ போட்டிருக்கேன், பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.